உலகெங்கும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு, குரு பகவான் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம், அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். இது பாத்தீங்கன்னா ஜென்ரலா உலகெங்கும் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆஹ் வீரமான செயல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு நிலைமைகள், எல்லா நாடுகளுக்குமே அந்த மாதிரியான ஒரு வலிமை மிக்க ஒரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த காலகட்டம் அமைய போகுது. இது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினைந்தாம் தேதியில இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ஆறாவது மாதம் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த ஒரு ஒரு வருடங்களுக்கு இந்த பெயர்ச்சியாகப்பட்டது இருக்குது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களும் நீங்க இந்த காலகட்டத்துல என்னென்ன செய்யணும் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் விரய குருவாக மாற்றமாகி வர்றார். விரய குரு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில செலவுகளை இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு செலவுகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு வழக்குகள் வச்சிருக்கிறீங்க, அதாவது பூர்வ புண்ணிய, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு உண்டானவர் இந்த குரு பகவான். அதனால சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருக்கு, அங்காளி பண் அங்காளி பங்காளி சண்டைகள் இருக்கு, எங்களுடைய அபூர்வீக சொத்தை நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு ஃபைல் பண்ணிருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அது சம்பந்தமாக விரயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய கடக ராசிக்கு பாக்யாதிபதியும் இந்த குரு பகவான் தான். அதனால தந்தை உண்டு தந்தைக்கு உண்டான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தந்தைக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகளோ இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு டைமா தான் இருக்கும். அதனால மருத்துவ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைம், இல்ல அஹ் அப்பா கிட்ட இருந்து சில அஹ் வருமானங்களை எடுக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கடகராசி என்பர்கள் பொதுவாகவே ஒரு அஹ் தெளிவான ஒரு உள்ளம் கொண்டவர்கள். யார்கிட்டையும் ஏமாற்றக்கூடிய ஒரு குணமே இவர்கள் கிட்ட இருக்காது.
யாருமே ஏமாற்ற மாட்டாங்க. ஆனாலும் இந்த கடகராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் மேல் மேற்கொண்டு சில நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். எப்போதுமே பாத்தீங்கன்னா தானங்களையும் தர்மங்களையும் அதிகமாக விரும்புபவர்கள். இல்லாதவர்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு தான் த தனக்கு வச்சுப்பாங்க. ஒரு கையில ஒரு காசு வருது அப்படின்னா அந்த காசை பத்து பைசா கூட தனக்குன்னு ஒரு சேமிப்புக்கு ஒதுக்கி வைக்க மாட்டாங்க இந்த கடகராசி என்பர்கள். உடனே அது எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. தன்னுடைய ஆசைகளுக்கும் தன்னுடைய உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுக்காதவர்கள் இந்த கடகராசி என்பர்கள். ஒரு அலுவலகத்திலேயோ ஒரு தொழிலையோ இந்த கடகராசி என்பர்கள் இருக்கிறாங்கன்னா இவர்களினுடைய பேச்சு மூலமாகவே நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. ஒரு அலுவலகத்துல இவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா இவர்களினுடைய பேச்சை ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அதாவது அந்த ஆபீஸ்ல அவர்கள் அந்த கடகராசி அன்பர்கள் பேசுற பேச்ச அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரசனையோட கேட்கக்கூடியவர்கள். என்ன சொல்றாரு அப்படின்றதுலாம் அதுக்கு அடுத்தபட்சம். ஆனாலும் பாத்தீங்கன்னா அவர் என்னவோ சொல்றாரு, அந்த பேச்சுனால எங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மிஸ்மரிசம்னு சொல்லக்கூடிய மை, அதாவது ஒரு மூளை சலவை எல்லாம் ஈஸியா இந்த கடகராசி என்பர்கள் பண்ணுவாங்க. அதனால இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு அஹ் விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். அதே நேரத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள்ன்றது இந்த காலகட்டம் மீண்டும் எழக்கூடிய ஒரு நேரம். யாராவது விவாகரத்துக்காக அப்ளை பண்ணிருக்கிறீங்க, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஏதாவது வழக்குகள் சம்பந்தமாக விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் இந்த கட இந்த ராசி அன்பர்களுக்கு. அதனால வழக்குகள்னா பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள், அடுத்து விவாகரத்து சம்பந்தமான குடும்ப வழக்குகள், அந்த குடும்ப வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னாலே இந்த காலகட்டம் அதற்குண்டான செலவு அதிகமா இருக்கும். ஜீவனாம்சம் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அதிகமா இருக்கும். அதே சமயத்துல உங்களை அலக்கழிச்சிட்டு தான் அந்த விவாகரத்தை கொடுப்பாங்க. அந்த அளவு இருக்கு இந்த இடத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய ஒரு டைம். மேடம் எங்களுக்கு இந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் இல்ல, நாங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், இந்த காலகட்டம் எங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வருமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்கள் ஏற்படக்கூடிய ஒரு டைம். வெளிநாட்டு யோகம்னு சொல்றதை விட வெளிநாட்டுக்காக இவர்கள் ஒரு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த அளவிற்கு சில பிரச்சனைகள் இருந்தாதான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு யோகமான தருணம். உங்க ஜாதகத்துல சில கர்மாக்கள் சில தோஷங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்க இந்த காலகட்டம் வெளிநாடு செல்வதற்குண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த காலகட்டம் அந்த திருமண முயற்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு ஆஹ் தொழில்ல வளர்ச்சிகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். அங்க வெளிநாட்டுல போய் நீங்க காதல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த காதல்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகுது. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க திருமண முயற்சிகள் எடுக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த திருமண முயற்சியை எடுத்து அதற்குண்டான ஒரு நல்ல வரன்களை, திருமண த உறவுகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானமும் பாக்கியஸ்தானாதிபதியும் செயல்படணும் இல்லையா? அதனால கண்டிப்பாக அந்த சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். விரயஸ்தானத்துல அந்த சுப கிரகம் இருக்கிறதுனால சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்குன்னு சொந்தமாக வீடு கட்டுவதற்குண்டான ஒரு டைம் தான் இந்த ராசி என்பர்களுக்கு. சொந்தமா வீடு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சென்ட்ல நிலம் வாங்கினாலும் போதும், எனக்குன்னு ஒரு நிலம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முதன் முதலாக ஆற வாங்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல மனநிலையை கொடுக்க போறார். உங்களுக்குன்னு இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டதே கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ஆசையை உருவாக்கி அந்த ஆசையின் மூலமாக ஒரு சுப செலவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். எவ்வளவோ காசு நம்ம செலவு பண்றோம், நமக்குன்னு ஒரு சொந்தமா நிலம் வாங்கும் போது இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி பாத்தீங்கன்னா அளவு கடந்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியில ஒரு நல்ல ஒரு ஆர்ப்பரிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல மாணவ செல்வங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வளர்ச்சி, அதாவது உங்களுடைய படிப்புல பாத்தீங்கன்னா நீங்க எட்டாத உயரத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். யார் யாருக்கெல்லாம் ஒரு நீட் படிப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அரசாங்க உத்தியோகத்துக்காக படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே நல்ல ஒரு சக்சஸையாக முடியறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். மாணவ செல்வங்கள் வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கடகராசி என்பர்கள் குழந்தை பேரு அப்படின்றது எந்த விதத்துல உங்களுக்கு சாத்தியமா இருக்க போகுது அப்படின்றதுதான் முக்கியம். குழந்தை பேருன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆஹ் அவமானத்தையும் அசிங்கத்தையும் கடந்த காலத்துல கொடுத்திருக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு ட்ரீட்மெண்ட்ல பேர்ல, ஒரு மருத்துவ ஆலோசனையின் பேர்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்திப்படி சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல இந்த குரு பெயர்ச்சி எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, தாக்கம் இல்லாம இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த கால இந்த நான் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு அதற்குண்டான தகவல்களை நீங்க பெற்றுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.